அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. Welcome back to Tamil Islamic guide. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Tamil Islamic guide. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மற்ற நல்லடியார்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். எத்தி வைத்த நன்மையும் அல்லாஹத்தால நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹத்தால இந்த ஒரு bayan மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய துவாக்களை மிக வேகத்தில் கபூலாக்கக்கூடிய, இன்னும் நம்ம பல நாளாக பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகளை போக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திக்ரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலேயும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹுவை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த பயானில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த துன்யாவில் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அல்லது சோதனைகள், ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனைகள் இருக்கலாம், ஒரு சிலருக்கு உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை அல்லது கணவன் மனைவியிடையே பிரச்சனை, இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்தில், தொழிலில், இன்னும் வருமானத்தில் நமக்கு பரக்கத்து வேணும்னு நம்ம ஒவ்வொருத்தரும் நினைப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட பரக்கத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டுட்டு இருந்தாலும் சரி, இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி துஆ சொல்றீங்க நிறைய சகோதர சகோதரிகள். கண்டிப்பாக அல்லாஹ் தாலா தாமதமாக கொடுத்தாலும் ரொம்ப ரொம்ப தரமானதையும் சிறப்பையும் நமக்கு வந்து தருவான் அப்படின்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க. அல்லாஹ் மிக வேகத்தில் உங்களுக்கு கை நிரப்பமான ஒரு சாலிகான குழந்தையை உங்களுக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஆமீன் ஆக்கட்டும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல் நல்ல தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு ஒரு சில கனவுகள், இன்னும் ஒரு சிலருக்கு வெளியவே சொல்ல முடியாத தேவைகள் அல்லது வெளியவே சொல்ல முடியாத பிரச்சனைகள், இப்படின்னு இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் சொல்லிக்கிட்டே போகலாம். பிரச்சனைகளுக்கு அளவே இல்லை. சோதனைகள் அல்லாஹ்விடமிருந்து தான் நமக்கு வருது. அப்போது அந்த சோதனைகளுக்கான தீர்வை அல்லாஹத்தால கொடுக்காம இருக்கிறதுல ஒரு தீர்வு இருக்குன்னு தெரிஞ்சுதான் அல்லாஹத்தால நமக்கு சோதனையே கொடுக்குறான். அதனால் நம்மளை விட தாயை விட நமக்கு அதிக பாசம் கொண்டவன் நம்மளுடைய ரப்பு. அடியார்கள் மீது அல்லாஹத்தால எழுபது மடங்கு பாசம் கொண்டவன் நம்மளுடைய ரப்பு. கண்டிப்பாக அல்லாஹத்தால நமக்கு உதவி செய்வான், அதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. நம்மளை படைச்ச ரப்பு, இந்த உலகத்தையே படைச்சி இவ்வளோ பரிபாலிச்சிட்டு இருக்க நம்மளுடைய ரப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த சின்ன ஒரு பிரச்சனையை நமக்கு தீர்க்காமல் போயிடுவானா அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே யோசித்து பார்க்கணும். இந்த ஒரு திக்ரு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இலகுவானது. நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இதனுடைய சிறப்புகள் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதாமல் விடவே மாட்டோம். இன்னும் அல்லாஹத்தாலா குர்ஆனில் நிறைய திக்ருகளை நமக்கு சொல்லியிருக்கான். அல்லாஹத்தாலா மறைமுகமாக சொன்ன ஒரு சில திக்ருகள் தான் இந்த திக்ருகள். இந்த திக்ருகளை கொண்டு அல்லாஹ்வை நெருங்கும் போது கண்டிப்பாக அல்லாஹத்தாலா நமக்கு உதவி செய்கிறான். இன்னும் சொல்லப்போனால் நப் நம் பல நபிமார்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில திக்ருகளை கொண்டு தான் அல்லாஹிடத்தில் உதவி தேடிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப உயர்ந்த வார்த்தைகள் இந்த திக்ருகள். இதனுடைய அர்த்தமே அவ்வளவு அழகான அர்த்தம். இன்னும் அர்த்தம் கொண்ட பொருளை கொண்ட ஒரு திக்ராக இருக்குது. இதை வந்து காலை மாலை இப்படின்னு அதிகமாக இந்த திக்ரை நம்ம ஓதிக்கிட்டே இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு சிறப்பான வார்த்தை அப்படின்னா இந்த திக்ரு தான். அல்லாஹாலா இந்த ஒரு திக்கரை எந்த ஒரு அடியானினுடைய வாயிலிருந்து வெளிப்படுத்துகிறானோ அந்த அடியான் பாக்கியசாலி அப்படின்னு பல ஹதீஸ்களில் பல மகான்மார்கள் ஆலிம்கள் குறிப்பிடுறாங்க. மாஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட இந்த திக்ரு என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். இந்த ஒரு திக்ரு அல்லாஹாலா குர்ஆனில் குறிப்பிடக்கூடிய ஒரு வசனமாகவும் இருக்குது. அதனால் திரு குர்ஆனினுடைய வசனங்களை கொண்டு அல்லாஹிடத்தில் நம்ம கையேந்தி அழுது மன்றாடி துவா கேட்கும்போது அல்லாஹாலா நம்மளுடைய கண்ணீரை தொடச்சி நம்மளுடைய துவாக்களை கபூலாக்குறான், நம்மளுடைய தேவைகளை நமக்கு நிறைவேற்றி தரான், நம்மளுடைய கஷ்டங்களை நமக்கு நீக்கிறான். மாஷா அல்லாஹ். எந்த ஒரு அடியான் தன்னுடைய பாவங்களை நினச்சி பாவங்களை உணர்ந்து மனம் வருந்தி திருந்தி அல்லாஹுடைய இடத்துல நம்ம வந்து பாவ மன்னிப்புக்காக நம்மளுடைய ரப்பு அழைக்கிறோமோ, யா ரப்பனா யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம அந்த ஒரு வார்த்தை கூப்பிட்றோம் இல்லையா, அது அல்லாஹ்விடத்தில் படைப்புகள்லேயே படைப்புகள் எல்லாம் சொல்கிற வார்த்தையை விட இந்த ஒரு வார்த்தை ஆகுமான இன்னும் ஆக விருப்பமான வார்த்தையும் அல்லாஹ்விற்கு மாஷா அல்லாஹ். அப்போது நம்ம உணர்ந்து அது மனம் திருந்தி அந்த தப்பின் பக்கம் திருப்பி போகாமல் உறுதி செஞ்ச பிறகு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்புக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சிறப்பு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ்விடத்தில் அது மிக விருப்பமான ஒரு விஷயமாக இருக்குதுன்னு நமக்கு பல ஹதீஸ்களில் வருது. அப்போது மொதல் விஷயம், நம்ம எந்த ஒரு அமல் செஞ்சாலும் இஸ்திகஃபாரை கொண்டு யா அல்லாஹ் நான் என்ன பாவங்கள் செஞ்சாலும் நீ மன்னிச்சிரு ரஹ்மானே, யா அல்லாஹ் நீ கிருபையுள்ளவன் ரஹ்மானே, உன்னுடைய கோபத்தை விட உன்னுடைய கருணை பெருசு ரஹ்மானே அப்படின்னு ஒரு சில தன்மைகள் அல்லாஹ்வினுடைய கருணையான இரக்கமான தன்மைகளை சொல்லி அல்லாஹ்விடத்தில் இஸ்திகஃபார் செஞ்சுட்டு உங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் சொல்லும் விதமாக ஒரு திக்ரு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அல்லாஹால நிச்சயம் அந்த துவாவை கபூலாக்குறா. இதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. இதன் அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமல் இருக்க போது. இன்றைய மகரிபை நீங்கள் தொழுது முடிங்க. தொழுது முடிச்சுட்டு அதே அமர்வில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹால உங்களுடைய துவாக்களை கபூலாக்குவான். இன்னும் சொல்லப்போனால் இதை நீங்கள் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லை ஒரு நாளைக்கு இதை ஒரு தடவை தான் என்னால் செய்ய முடியும் அப்படின்றவங்க தாராளமாக செஞ்சு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்டு பாருங்கள். நிச்சயம் அல்லாஹால மறுக்கவே மாட்டான். அப்படிப்பட்ட ரொம்ப ரொம்ப சிறந்த அமல் தான். அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ வரிசையாக பார்த்துடலாம்.
மொதல் விஷயம், நம்மளுடைய பாவங்கள் செஞ்சாலும் சரி செய்யாட்டியும் சரி அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நமக்கு நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்குது. குழந்தை பாக்கியத்தை கொடுக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துது. இன்னும் அல்லாஹ்விடத்தில் அதிகமான நெருக்கத்தை ஏற்படுத்துது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், பல பலன்கள் நமக்கு ஏற்படுது இஸ்திக்ஃபார், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்குறது. இதன் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அஸ்தாஃபிருல்லா அப்படின்றதும் இஸ்திக்ஃபார் தான். நீங்கள் அந்த ஒரு திக்கரையும் இஸ்திக்ஃபார் செய்யலாம். அல்லது அல்லாஹும் மகஃபிர்லி, அல்லாஹும் மகஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னிச்சிடு ரஹ்மானே, என்னுடைய பாவங்களை மன்னிச்சிடு ரஹ்மானே அப்படிங்கிற பொருள் கொண்ட இந்த ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை ஓதுங்க. நூறு முறை ஓதி முடிச்சுட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் அல்லாஹத்தாலாவே பொறுப்பானவன். அல்லாஹத்தாலாவிடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கிறவங்கள அல்லாஹத்தாலா ரொம்ப ரொம்ப விரும்புகிறான். ஒரு முஹ்மீனும் ஒரு முஸ்லீமும் அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளையும் அல்லாஹ்விடத்தில் தான் ஒப்படைப்பாங்க. அப்படிப்பட்ட முஹ்மீன்களாக முஸ்லீம்களாக அல்லாஹத்தாலா நம்ம அனைவரையும் வாழ வைப்பானாக. ஆமீன் சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இதன் அடிப்படையில் அல்லாஹத்தாலாவிடத்தில் பொறுப்பை ஒப்படைக்கும் விதமாக இந்த ஒரு துவாவை, அதாவது ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம் அப்படிங்கிற இந்த திருக்குரானினுடைய ஒரு வசனம். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அல்லாஹத்தில் குரானில் குறிப்பிடுறான் இந்த வசனத்தை அப்படின்னு, அது இந்த வசனம் தான் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு திக்ரை நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தி ஒரு முறை நீங்கள் நினச்சா அதிகமாகவும் ஓதலாம். நம்மளுடைய பெரிய தேவை இருக்குது, எனக்கு பெரிய ஹாஜத் இருக்குது, எனக்கு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து நான் மீளணும், எனக்கு இந்த ஒரு தேவை நிறைவேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எண்ணிக்கையை கூட்டிக்கோங்க. இதனுடைய பொருளே பாருங்கள், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். ஹஸ்பி அல்லாஹு அப்படின்னா அல்லாஹ்வே போதுமானவன், அவனே வணக்கத்திற்குரியவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே நான் வந்து பொறுப்பு சாடுறேன், அவன்கிட்டே நான் பாரம் சாடுறேன், இன்னும் அவன் மகத்தான அர்ஷினுடைய இரட்சகனாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் வாய்ந்த பொருள் கொண்ட ஒரு சிறந்த துவாவாக இருக்குது இன்ஷால்லா. இந்த ஒரு திக்கரை நீங்கள் நாற்பத்தி ஒரு முறை குறைஞ்சபட்சம் ஓதிக்கோங்க. ஓதி நேராக அல்லாஹ் அக்பர்னு சஜிதால போய் உங்களுடைய துவாக்களை நீங்கள் கேட்டு பாருங்கள். அல்லாஹத்தால அந்த துவாக்களை கபூலாக்கக்கூடிய ரப்பாக இருக்கிறான். இது அனுபவம் கண்ட ஒரு அமலாகவும் இருக்குது. நம்ம செய்யக்கூடிய இந்த இரண்டு திக்ருகளுமே நம்மளுடைய வாழ்க்கையில் பல பலன்களை நமக்கு தரும். நம்ம நினைச்ச காரியங்களை நமக்கு நடத்தி காட்டுவோம் அல்லாஹத்தாலா இன்ஷா அல்லாஹ். நம்ம என்ன நினைப்போம், நம்மளுடைய பிரச்சனைகள், நம்மளுடைய சோகங்கள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர் இதெல்லாம் வந்து சக மனிதர்களிடத்தில் நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட நம்ம அழுது நம்ம புலம்பிகிட்டு இருப்போம். ஆனால் எப்போ ஒரு அடியான் தன்னுடைய ரப்பு இடத்துல நெருக்கமான நிலையில் அவனுடைய பிரச்சனைகளை ஒப்படைக்கிறானோ அல்லாஹத்தாலா அப்பிலிருந்தே பொறுப்பேற்றுக்கிறான், அவனுக்கு எந்த ஒரு துன்பமும் நேராதவாறு மாஷா அல்லாஹ். அப்போது சக மனிதர்களிடத்துல நம்ம புலம்புறதை விட அல்லாஹ் நம்மளை படைச்ச ரப்பு அவனிடத்துல நம்ம வந்து சரண்டர் அடைஞ்சு, யா அல்லாஹ் நீ தான் எனக்கு பொறுப்பானவன், எனக்கு இந்த காரியத்தை நீ தான் ரஹ்மான் எனக்கு நிறைவேற்றி கொடுக்கணும்னு பிடிவாதம் பிடிங்க. ஏன்னா தன்னுடைய தாயிடத்துல குழந்தை எந்த அளவுக்கு பிடிவாதம் பிடிக்குமோ அந்த அளவுக்கு அதனுடைய காரியத்தை சாதிக்கும். அதே போல தான் அல்லாஹத்தாலா தாயை விட எழுபது மடங்கு பாசமுடையவன். அப்போது தன் அடியார்கள் என்ன கேட்குறாங்க, அப்படிங்கிறத அல்லாஹ் உணரக்கூடியவனாக இருக்கிறான். அவனுக்கு எல்லா விஷயமும் அறிந்தவனாக இருக்கிறான். நமக்கு ஒரு விஷயம் வேணும், இந்த ஒரு பிரச்சனை நமக்கு தீர்ந்தாகணும், எனக்கு இந்த ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் அடம்பிடிச்சு வலியுறுத்தி கேளுங்க. ஏன்னா நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை தான் சொல்லியிருக்காங்க, உங்களுடைய துவாக்களை வலியுறுத்தி கேளுங்கள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம வந்து அல்லாஹ்விடத்தில் வலியுறுத்தி கேட்டதே கேட்குறோன்னு நம்ம சலிப்படையாமல் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவனிடத்துல நம்ம பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம், கண்டிப்பாக அந்த காரியம் நடந்தே தீரும். ஆனால் கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் நடந்தே தீருன்ற நம்பிக்கையோட இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு அல்லாஹ்தாலா உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நினச்ச காரியத்தை நடத்தி காட்டியிருப்பான் இன்ஷா அல்லாஹ். நிறைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய தேவைகள், உங்களுடைய கஷ்டங்களை என்கிட்ட ஷேர் பண்ணி துவா செய்ய சொல்கிறீங்க. நிச்சயம் எனக்கு நான் எப்படி துவா செய்வேனோ அதே போல் தான் என்னுடைய துவாவில் உங்களையும் நான் மறக்காமல் சேர்த்துருக்கேன். அதனால் கவலையப்படாதீங்க, கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம எல்லாருக்குமே உதவி செய்வான் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுவாங்க. அல்லாஹ் விருப்பமான ஒரு விஷயம் தொடர்ச்சியான ஒரு அமலை வந்து தொடர்ச்சியாக செய்கிறது தான். அதனால் அதிகமாக தொடர்ச்சியாக செய்கிறதுக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. இன்னும் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவின் மூலமே பல சகோதர சகோதரிகள் பயனடைஞ்சிருக்காங்க. அதனால் வந்து நீங்களே கமெண்ட்டை செக் பண்ணால் தெரியும். அல்ஹம்துலில்லாஹ், நம்பிக்கையோட முழுமையான உறுதியான ஈமானோட நீங்கள் ஒரு அமலை செஞ்சீங்கன்னா அல்லாஹ் அவங்களுக்கு எப்படி உதவுனானோ அதே போல் நமக்கும் உதவி செய்வான். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு அமலை செஞ்சு நீங்களும் பலனடைங்க. கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். கேட்கக்கூடிய துவாக்களுக்கு ஆமீன்னு சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த ஆமீன் நாளை மறுமையில நமக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு ஆமீனாக வரும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு இதன் மூலம் உதவி செஞ்சுட்டான் அல்லாஹ் அப்படின்னா அதனுடைய நன்மையும் நமக்கு நாளை மறுமையில் கபர் வரைக்கும் கிடைக்கும். அதனால் தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் நன்மையை நியத்து வச்சு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற பல திக்ர்களுடைய சிறப்புகளை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட, தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கதீரா ஃபித்தாரின். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.